திருவனந்தபுரத்தில் kadaiyelu vallal எழுப்பிய ஆலயம். திருவனந்தபுரத்தில் kadaiyelu vallal ஆய் மன்னன் எழுப்பிய ஆலயம் இன்று kerala மாநில தலைநகரில் பலரும் அறியாத ஆலயமாக விளங்குகின்றது. இன்றைய kerala மொழியால் மாறுபட்டாலும் பழங்காலத்தில் அதன் ஒரு பகுதி பழைய தமிழ் மண்ணாகவே விளங்கியதும் தமிழ் மன்னர்களால் ஆளப்பட்டதும் வரலாறு கூறும் செய்தியாகும். சேர மன்னர்கள் ஆண்ட இன்றைய kerala த்தை கடையேழு வள்ளல்களில் ஒருவரான ஆய் மன்னன் பொதிகை மலையை மையமாக கொண்டு இன்றைய தென் kerala வரை ஆட்சி செய்ததையும் வரலாறு பதிவு செய்துள்ளது. kerala த்தின் புகழ்பெற்ற விழிஞ்சம் துறைமுகப்பட்டினம் ஆய் மன்னனின் தலைநகரமாகவும் விளங்கியது. இச்செய்தி பலருக்கும் புதிய செய்தியாகவே தோன்றும். இறை வழிபாட்டிற்கும் முக்கியத்துவம் தந்த ஆய் மன்னன் kerala த்தில் எண்ணற்ற ஆலயங்களை எழுப்பினான். இதற்கு நிகழ்கால சான்றாக விளங்குபவை விழிஞ்சம் பாறை கோயில், நீரமண்கரா மகாதேவர் கோயில் முதலானவை ஆகும். விழிஞ்சம் பதிவு ஏற்கனவே நம் சேனல் யூடியூப்பில் உள்ளது. இன்றைய பதிவில் நீரமண்கரா மகாதேவர் ஆலயத்தின் கலைப்படைப்பை நேரில் கண்டு வியந்ததை நம் தமிழ் சமூகத்திற்கும் அறிமுகம் செய்வதில் பெருமைப்படுகின்றோம். இனி இத்தலத்தின் தொன்மை சிறப்பை அறியலாம். பழைய திருவனந்தபுரத்திற்கு நுழைவாயிலாக நீரமண்கரா மற்றும் கரமனா முதலான ஊர்கள் விளங்கின. அதேபோல் இன்று கன்னியாகுமரி செல்லும் முக்கிய பாதையில் அமைந்த தலமாகவும் இது அமைந்துள்ளது. நிரமன் என்பது சுண்ணாம்பு பூமியை குறிக்கும் சொல்லாகும். கரா என்பது கரையை குறிப்பது. பழங்காலத்தில் இத்தலம் சுண்ணாம்பு சூளைகளுக்கு புகழ்பெற்ற தலமாக விளங்கியதை வரலாறு கூறுகின்றது. மொத்தத்தில் கரமனா ஆற்றங்கரையோரம் அமைந்த சுண்ணாம்பு பூமி என்பதை இதன் காரண பெயராக கொண்ட ஊராக விளங்குகின்றது. எழிலான இந்த கோபுரத்தை பாருங்கள், எவ்வளவு அழகு! பழங்காலத்தில் இந்த கோயில் பிரம்மாண்ட சன்னதிகளை கொண்டு விளங்கியது என்றாலும் இன்று இந்த கருவறை கோயிலும் சில சிலா வடிவங்களுமே இதன் பழமைக்கு சான்றாக விளங்குகின்றன. இக்கோயிலின் காலத்தை உறுதியாக கூற முடியாவிட்டாலும் இது ஆய் மன்னன் காலத்தை சேர்ந்தது என்பதை வரலாற்று ஆய்வாளர்கள் உறுதி செய்கின்றனர். நீங்கள் காணும் ஸ்ரீ கோயில் எனும் கருவறை திராவிட கட்டிடக்கலையின் அரிய படைப்பு ஆகும். இந்த அமைப்பின் அடிப்படையில் இது 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக அறிய முடிகின்றது. இக்கோயிலின் பிரதான தெய்வம் லிங்க திருமேனியில் காட்சி தரும் மகாதேவர் ஆவார். இவர் சுயம்பு மூர்த்தியாகவே போற்றப்படுகின்றார். இது தவிர இங்குள்ள மகாவிஷ்ணு சிலை தனித்துவமான அம்சங்களுடன் 4 கரங்களை கொண்டுள்ளது. வலது மேற்கரத்தில் சங்கு, இடது மேல்கரத்தில் சக்கரம், இடது கீழ்கரத்தில் அபயம், வலது கீழ்கரத்தில் வரத முத்திரைகளோடு காட்சி தருகின்றார். இங்குள்ள பிராமி சிலை 4 கரங்கள் மற்றும் 3 முகங்கள் கொண்டதாக உள்ளது. இது 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாகும். கிபி 1677 முதல் 1684 வரை ஆட்சி செய்த உமையம்மா ராணி காலத்தில் வழிபாட்டில் இருந்து வந்தபோது பிரம்மாண்டமான வடிவமைப்பை கொண்டு விளங்கியது இந்த ஆலயம். ஆனால் அந்நியர் படையெடுப்பால் கடுமையாக சிதைக்கப்பட்டது. கோயிலின் அனைத்து கட்டமைப்புகளையும் அவர்கள் அழித்தனர். என்றாலும் ஸ்ரீ கோயில் மட்டும் சேதாரமின்றி தப்பியது மகாதேவரின் பேரருளே. இதன் பிறகு 1812 இந்த கோயிலை திருவிதாங்கூர் அரசாங்கம் தன் பொறுப்பில் ஏற்றது. 1924 திருவிதாங்கூர் துறை கீழும் 1950 திருவிதாங்கூர் தேவசம் போர்டு நிர்வாகத்திலும் கொண்டு வரப்பட்டது. நாம் காணும் இன்றைய வட்ட வடிவ ஸ்ரீ கோயில் சந்தார வகை சன்னதியாகும். ஸ்ரீ கோயில் கருங்கற்களால் உருவானதாகும். உபபீடம் பூமியின் அடியில் மறைந்துள்ளது. இறைவன் மகாதேவர் சன்னதி கிழக்கு நோக்கிய வாயிலை கொண்டுள்ளது. கருவறை சதுர வடிவத்தில் அமைந்துள்ளது. அதன் கிரீவம் மற்றும் செங்கற்களாலான சிகரம் எண்கோண வடிவத்தில் உள்ளன. சிகரத்தில் 8 பக்கங்களிலும் மனித முகங்களை சூழ்ந்த நாசிகர்கள் உள்ளனர். ஸ்ரீ கோயிலின் அதிஷ்டானம் உப, ஜெகதி, குமுதம், காந்தா மற்றும் பட்டிகா போன்ற 5 வார்ப்புகளை கொண்டுள்ளது. நமஸ்கார மண்டபம் கருவறையின் முன்னால் கருங்கற்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. மகாதேவர் எதிரிலே பழங்கால நந்தி சிலை பெரிய வடிவில் இறைவனை நோக்கியவாறு அமைந்துள்ளது. இதுவும் பழமைக்கு சான்றாக உள்ளது. ஸ்ரீ கோயிலும் நமஸ்கார மண்டபமும் பிற்காலத்தில் புனரமைக்கப்பட்டவையாகும். கணபதி சந்நிதி ஸ்ரீ கோயிலின் தென்மேற்கே அமைந்துள்ளது. மகாவிஷ்ணு சந்நிதி வடக்கில் அமைந்துள்ளது. சாஸ்தாவுக்கு தனி கோயில் உள்ளது. இங்கு முக்கியமான விழாவாக மகா சிவராத்திரி மட்டுமே கொண்டாடப்படுகின்றது. இது தவிர விநாயகர் சதுர்த்தி, திருவோண நட்சத்திரம் ஆகிய சுப முகூர்த்த நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இக்கோயிலை திருவிதாங்கூர் தேவசம் போர்டு நிர்வாகம் செய்து வருகின்றது. இக்கோயிலை இப்பகுதியில் வாழும் தமிழ் பிராமணர்கள் பெருமளவில் வழிபட்டு வருகின்றனர். அவர்களில் ஒரு பக்தரை நாம் சந்தித்தோம்.
இங்கே பிரதான பிரதிஷ்டை மகாதேவர் சிவனும் പിന്നെ കൂടെ മഹാവിഷ്ണു ഉണ്ട്. പിന്നെ മറ്റ് ദേവതമാർ ദുർഗ, ഗണപതി, ശാസ്താവ്, നാഗർ അവളുമുണ്ട്. ഇங்கே இந்த நிறமൺകര എന്നാ இந்த இடத்தோட പേര്. അത് നിറമൺകര சொன்னது ഒരു പഴയ ഹിസ്റ്ററിയിലെല്ലാം இந்த நிறமൺകര എന്ന പേര് വന്നിருக்கு. കേരളത്തിലെ മൊത്തം പരശുരാമൻ 62 ഗ്രാമങ്ങൾ ഇங்கே സ്ഥാപിച്ചിരുന്നത്. 32 എണ്ണം തുളു ദേശത്തിലെയും 32 എണ്ണം മലയാള ദേശത്തെയുമാക്കും. അപ്പം മലയാള ദേശത്തിലെ ഉള്ള നിറമണ്ണ് എന്നുള്ള പേരുള്ള ഒരു സ്ഥലമുണ്ടായിരുന്നത്. അവസാനത്തെ കേരളത്തിലെ അവസാനത്തെ നമ്പൂതിരി ഗ്രാമമായിരുന്നത് നിറമണ്ണ്. നിറമണ്ണാക്കം നിറമൺകരയായി പിന്നെ மாறி வந்து அப்படி வந்தது. அப்போ இந்த கோவிலில் இப்போ இந்த பக்கத்துலலாம் இங்கே எல்லாரும் கூடி சேர்ந்தாக்கும் இந்த கோவில் தேவசம் போர்டோட கோவிலாக்கும் இது. இப்போ இங்கே എന്നാലും இந்த ഇവിടുത്തെ കാര്യങ്ങൾ വിശേഷങ്ങളെല്ലാം നടത്തപ്പെട്ടത് ദേവസ്വം ബോർഡ് കൂടെ ഇവിടുത്തെ എല്ലാ താമസക്കാരെല്ലാം കൂടി ചേർന്ന് ഒരു ഉപദേശക സമിതിയുണ്ട്. അവളാക്കും ഇതെല്ലാം നടത്തറ. അത് ശിവരാത്രിയാക്കും ഇங்கே പ്രധാന വിശേഷം. പിന്നെ തിരുവാതിര അന്നൊക്കെ ഇங்கേയും ചിന്ന വിശേഷങ്ങളെല്ലാം നടത്തറ. പിന്നെ இந்த மாதிரி இங்கே இந்த 41 நாளைக்கு இந்த மண்டலம் சொல்லுவாள். இந்த 41 நாளைக்கு நம்ம இங்கே சாயங்காலம் இந்த நம்ம இங்கே பிராமண சபையோட வகையாയിട്ട് വിഷ്ണു സഹസ്രനാമം വാசிக்கிறா. പിന്നെ മാത്രമല്ല ഇங்கே 41 നാளைക്കും സ്പെഷ്യലായിട്ട് இந்த എല്ലാവരുടെ വകയായിട്ട് ചേർന്ന് പൂജകളും നടത്തണം. இப்படி இப்படி ரொம்ப நல்லா இதில் நடந்து போகிறது. എല്ലാവരും സഹകരിച്ച് அப்படி போகிறது.
இக்கோயிலை காலை 5:30 மணி முதல் 9:30 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் சுவாமி தரிசனம் செய்யலாம். இக்கோயில் எங்கே உள்ளது என்று பார்க்கலாம். kerala மாநிலம் tiruvanandapuram மாநகரில் அமைந்துள்ள பகுதி நீரமன்கரா. இது கரமணா ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ளது. tiruvanandapuram ரயில் நிலையம் மற்றும் கிழக்கு கோட்டையில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைந்துள்ளது. கன்னியாகுமரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் கரமனா ஊரையும் ஆற்றையும் அடுத்து உள்ளது இத்தலம். tiruvanandapuram வந்து செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் அவசியம் kadaiyelu vallal ஆயி மன்னன் எழுப்பிய நீரமன்கரா மகாதேவர் ஆலயத்தை தரிசிக்க தவறாதீர்கள். என நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களுக்கும் ஃபார்வேர்டு செய்யுங்கள். தொடர்ந்து இதுபோன்ற பதிவுகளை பெற நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்தி ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.